இந்த மும்மொழி இந்தி விஷயத்துல வந்து தமிழ்நாடு மக்களும் தமிழக அரசும் அடிச்சடியில அடுத்த 6 மாசத்துக்கு பாஜகவில் ஏந்திரிக்கவே முடியாது. அதோட சுத்தி கித்தி பார்த்துட்டு அவங்க செல்லா குட்டி பவன் கல்யாணம் இப்போ களத்தில் இறக்கி விட்டுருக்கிறாங்க.
ఛత్తీస్గఢ్ నుంచి డబ్బులు కావాలి, కానీ హిందీ మాకు వద్దంటే.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
பவன் கல்யாண் அவர் கட்சியோட 12வது ஆண்டு விழாவை ஆந்திராவில் கொண்டாடினாரு. அந்த விழாவில் தான் Tamil பற்றியும் தமிழர்கள் பற்றியும் ரொம்ப நெக்கலாக பேசுறாரு.
మాట్లాడితే సంస్కృతాన్ని తిడతారు, హిందీని మీరు రుద్దుతున్నారు సౌత్లో దక్షిణాదిని అంటారు. అన్ని దేశ భాషలే కదా. మన తమిళనాడులో Tamil హిందీ రాకూడదు, హిందీ రాకూడదు అంటుంటే
என்ன போட்டோ பக்கறான்னு சொல்லிட்டு இருக்க, தெளிவா சொல்றா.
பவன் கல்யாண் என்ன சொல்றாரு அப்படின்னா, டேய் ஏமிரா இது தமிழ்நாட்டில் சமஸ்கிருதத்தை விமர்சிக்கிறீங்க, இந்தியை எதிர்க்கிறீங்களு, இவை அனைத்துமே தேசிய மொழிதானலு அப்படின்னு பேசுறாரு. ஏம்பா பிரேம்ஜியின் பெரியப்பா மகனே, இங்க வந்து இந்தியா வந்து அனைத்து மாநிலங்களோட கூட்டாட்சி கொண்ட ஒரு நாடு. இங்க எதுவுமே தேசிய மொழியே கிடையாது. அதை பெரிய புரிஞ்சு பேசுப்பா பிரேம்ஜியின் பெரியப்பா மகனே.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
அப்புறம் ஒன்று சொல்றாரு, உங்களுக்கு ஊபி பீகாரு சத்தீஸ்கர்லேருந்து வேலை செய்ய மட்டும் இந்திக்காரன் வேணும், ஆனால் இந்தி மொழி வேணாமா அப்படின்னு சொல்லி அர்த்தமே இல்லாமல் அறவே கடுத்தனமாக பேசுது. எம்பா விசித்திர வினு சக்கரவர்த்தியே, அவன் தான் வந்து வேலை தேடி எங்க கிட்ட வரான். அப்போ நியாயமா பார்த்தா அவனுக்கு தான் நீங்கள் Tamil பாடம் எடுக்கணும், நாங்கள் ஏன் சம்மந்தம் இல்லாமல் இந்தியை கற்றுக்கணும்?
நாங்க ஏண்டா நடிச்சாமத்துல சுடுகாட்டுக்கு போனோம்?
கடைசியாக ஒரு செம மேட்ரு ஒன்று சொன்னார். Tamil படங்கள்ல மட்டும் இந்தியில டப்பிங் பண்ணி ஊபி பீகாரில் ரிலீஸ் பண்ணி காசு சம்பாதிப்பீங்க, அப்போ பணம் சம்பாதிக்க மட்டும் ஹிந்தி வேணும், ஆனால் ஹிந்தி மொழி மட்டும் வேணாமா அப்படின்னு சொல்லி பயங்கர தற்கொலைத்தனமாக பேசுது.
అప్పుడు Tamil సినిమాలు హిందీలోకి డబ్ చేయకండి. డబ్బులేమో హిందీ నుంచి కావాలి, ఉత్తరప్రదేశ్ నుంచి డబ్బులు కావాలి, ఛత్తీస్గఢ్ నుంచి డబ్బులు కావాలి, కానీ హిందీ మాకు వద్దంటే.
ஏம்பா வையாபுரியின் வளர்ப்பு மகனே, Tamil படமாக இருந்தாலும் அவங்க மொழியை டப்பிங் பண்ணி அவனுக்கு என்ன தேவையோ அதை தான் கொடுக்குறாங்க. அதை விட்டுட்டு நீ எங்கள் மொழியில தான் நீ அந்த படத்தை பார்க்கணும்னு சொல்லி திணிக்கலை. அந்த மாதிரி எங்களுக்கு எது தேவையோ அதை நாங்கள் எடுத்துக்க போகிறோம். இது ஒரு சிம்பிள் மேட்ரு. அதுக்கு ஏன் ஆத்மா வந்து அர்னால்டு மாதிரி குதிக்கிற? அதாவது மும்மொழி கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை, டீலிமிட்டேஷன், இப்படி எதை எடுத்துட்டு வந்தாலும் தமிழ்நாடு மக்கள் பாரபட்சமே பார்க்காம அடிக்கிறாங்க. அதனால நாம பேசுனாதான் பொழப்பாங்க, நம்ம போய் ஒரு வெயிட் ஆளை கூட்டு வரலான்னு சொல்லி அவங்க வந்து பவன் கல்யாணம் இறக்குனாங்க. ஆனால் தமிழ்நாடு மக்கள் கிட்ட மாட்டிக்கிட்டு பவன் கல்யாண் செம வாங்குறாரு.
ஏய், ஆந்திராலைக்கு வந்து மாமா வேலை பாக்குற பாரு, நீ குரல் கொடுக்குறியா? ஏய், குரலை நினைச்சிருவேன் நாயே. ஏய், எக்மோர்ல குவம் கோலமா இருந்து போய் குளிச்சோண்டா நானே. மெட்ராஸ் சென்னை எனக்கு அப்புறம் வந்த நாதிரி நீ நான் குதிக்கிறியா? உன்னை ஊத்து கடை தாண்டி மாதிரி சேர்த்து சுண்ணாம்பு தள்ளிடுவேன்.
சரி, இந்த இடத்துல தமிழர்கள் பற்றியும் தமிழ்நாடு பற்றியும் ஏன் Tamil சினிமா பற்றியும் இந்த பவன் கல்யாண் பேசி தமிழர்களை சொரிஞ்சு விட்டாரு. அதனால அவரை லைட்டாக பதம் பார்க்காம விட்டா நல்லா இருக்காது. அதனால பவன் கல்யாண் ஃபேன்ஸ் யாராவது இங்கே இருந்தீங்கன்னா லைட்டாக அப்படி ஓரமாக ஒதுங்கி நின்று மாட்டலாடு. நேனு பம்பஸ்தானு.
ஏய், పంపేస్తారు కాదురా, చంపేస్తారు.
ஏய் பம்ப் அடிச்சு சொல்றேன்டா பாடு.
அதாவது இன்னைக்கு Tamil சினிமாவெல்லாம் நக்கலா பேசுறாரு இந்த பவன் கல்யாண். இவர் யார் அப்படின்னா நடிகர் சிரஞ்சீவியோட தம்பி. சிரஞ்சீவி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tamil ல இருந்து ரஜினி படங்களை மட்டுமே காப்பி அடிச்சு, ரஜினி ஸ்டைலெல்லாம் காப்பி அடிச்சு அங்கே போய் வண்டி ஓட்டினார். அதே மாதிரி அவர் தம்பி இங்கேருந்து விஜய் படங்களையும் விஜய் ஸ்டைலையும் காப்பி அடிச்சுட்டு போய் அங்கே போய் நல்லா தள்ளி வண்டி ஓட்டினவர் தான் இந்த நடிகர் பவன் கல்யாண். உதாரணத்துக்கு விஜய் நடித்த குஷி படம். அதில் விஜய் வந்து ஜோதிகா கிட்ட பேசும்போது அப்படி நாக்கை வளைச்சி அப்படி ஸ்டைலாக பண்ணுவாப்புல. அது உண்மையிலேயே விஜய் பண்ணும்போது நல்லா க்யூட்டாகவே இருக்கும். ஆனால் இதே படத்தை நடிகர் பவன் கல்யாண் காப்பி அடிச்சாரு. ஏம்பா படத்தை தான் காப்பி அடிச்சேன், அந்த நாக்கை கூடவா காப்பி அடிப்ப? கன்றாவியா இருக்கும், நீங்களே பாருங்க.
Keep the tongue left, slowly come to right and swing the
sir இங்க பார்க்கலாம் துப்ப கூட.
சிக்கன் சாப்பிட்டுட்டு கனவா பல்ல மாட்டின கறியை நோண்டி எடுக்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன் ஒன்று கொடுத்துட்டு இதுக்கு பேர் ரொமான்ஸ் வேற கியூட் பண்ணிட்டு இருக்கிறாரு.
டேய் என்னடா மூஞ்சி இது, இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
அடுத்து இதே குஷி படத்துல ஜோதிகா வந்து தப்பா புரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் விஜய் கிட்ட சாரி கேட்கும் போது விஜய் நடிப்பு அந்த இடத்துல நல்லா இயல்பாவே இருக்கும்.
இந்த லெட்டரை கொடுத்துறியா என்கிட்ட கேட்டான். நானும் சரி வாட்ச்மேன் கிட்ட டிப்ஸ் கொடுத்து உள்ள அனுப்பிச்சிடலாமா இல்ல வேற ஏதாவது பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு.
இந்த சீனியர் காப்பி அடிச்ச நடிகர் பவன் கல்யாண் அங்க ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு பாருங்க, அடடா பிரேம்ஜி மாதிரியே இருக்கும், நல்லா பாருங்க.
Sir, don't keep telling me you really did hurt me.
I'm sorry, please.
எனக்கு இத பாக்கும்போது வாமிட் வர்ற மாதிரி இருக்கு, நான் கிளம்புறேன்.
பர்மா பஜார்ல பாறை வியாபாரம் பண்றவங்க மாதிரி இங்கிலீஷை பேசிட்டு பிரிட்டிஷ் வீட்டு பிரில்லியன்ட் மாதிரி ரியாக்ஷன் பின்றாரு.
Don't say sir, don't keep telling me you really did hurt me.
I'm sorry.
ஏய் மண்டையா, இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மக்காட்டி பண்ணி.
அடுத்த கொடூரத்தை பாருங்க, திருப்பாச்சி படம். அந்த படத்துல விஜய் கமிஷனர் கிட்ட ஒரு மாஸ் டைலாக் பேசுவாரு. அந்த சீனு அந்த பிஜிஎமோட பார்க்கும்போது நல்லாவே இருக்கும்.
சிட்டில ஒரு கமிஷனர், 4 ஜாயின்ட் கமிஷனர், 17 டெபுட்டி கமிஷனர், 61 அசிஸ்டன்ட் கமிஷனர், மொத்தம் 11,550 பேர் சாதிக்க முடியாததை நான் ஒரு ஆள் சாதிச்சு காட்டுறேன்.
ஆனா இதே சீனை இன்னைக்கு சங்கியா மாறி நிக்கிற பவன் கல்யாண் காப்பி அடிச்சாரு. இந்த சீன்லாம் விஜய் ரசிகர்கள் பார்த்தாங்கன்னா செம காண்டாயிடுவாங்க.
కమిషనర్, 5 జాయింట్ కమిషనర్లు, 12 మంది డిప్యూటీ కమిషనర్లు, 44 మంది అసిస్టెంట్ కమిషనర్లు, 950 మంది ఇన్స్పెక్టర్లు.
கவனித்தீரா? இவன் பாடிய துதியை கவனித்தீரா? நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
12 మంది పోలీసులు సహా మొత్తం పోలీస్ డిపార్ట్మెంట్ అంతా కలిపి 8,130 130 130 130.
இது எல்லாத்தையும் விட பட்டாசு பாலுகிட்ட விஜய் மாட்டிப்பாரு. அப்போ அந்த இடத்துல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் சீன் வரும். அப்போ பபுள் கம்ம துப்புவாரு பாருங்க, கிரிஞ்சிலே மாசு சீன் அது.
ஆனா இதே சீனை அந்த பவர் ஸ்டார் பவன் கல்யாண் பண்ணுவார் பாருங்க, ஹன்சு போடுற மாதிரி சைனி கைனியை கையில எடுக்கிற மாதிரி பபுள் கம்மா கையில எடுத்து கொயா கொயான்னு கன்றாவி பண்ணுவா போல.
என்ன இதெல்லாம்? நமக்கு தான் வரல இல்ல, விட்டுடுங்க.
இறுதியா ஒரு ரொமான்ஸ் சீனு. திருப்பாச்சி படத்துல த்ரிஷா கானை வந்து விஜய் மூடுவார். மூடிட்டு அந்த சீனை உள்வாங்கி ரொம்ப ஒரு நல்ல ரியாக்ஷன் கொடுத்துருப்பாரு.
என் குட்டி தானே, என் டார்லிங் தானே, ஐயோ I love you டா.
ஆனா இதே சீனை நம்ம இந்திய ஆதரவாளர் பவன் கல்யாணம் பண்ணியிருப்பாரு. அந்த மூஞ்ச கொஞ்சம் பாருங்களேன், மூஞ்சில எந்த ரியாக்ஷனுமே வராது, அப்படியே நிற்கும். முட்டைகோசுக்கு முக்கா பாண்டு போட்ட மாதிரி ஒரு ரியாக்ஷன். இதுக்கு பேரு ரொமான்ஸ் தான்.
ట్రై చేయడం నాదే తప్పు. I love you Manmadha.
ஏன் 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 இந்த மூஞ்சில ரொமான்ஸே வர மாட்டேங்குது?
ஆக மொத்தம் இவர் தெலுங்கு சினிமால ஒரு மொக்க ஹீரோவா நிற்கிறதுக்கு காரணமே Tamil படங்களை காப்பி அடிச்சது தான். இந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு இவர் தமிழர்களை பற்றியும் தமிழ்நாடு பற்றியும் நக்கலா பேசுது.
நிறுத்துப்பா, விட்டுரு.
இப்படியெல்லாம் தற்குறித்தனமா இந்திய ஆதரிச்சு பேசுனதுனால இந்தியில டப்பிங் பண்ணி அதில் வர பணம் மட்டும் வேணும், ஆனால் இந்தி மொழி வேணாமா அப்படின்னு பேசுனதுனால நடிகர் பிரகாஷ்ராஜ் ஒரு தரமான பதிலடி ஒன்று கொடுத்துருக்கிறாரு. உங்க இந்தி மொழியை எங்க மேல திணிக்காதீங்க அப்படின்னு சொல்றது வந்து பிற மொழி மேல எங்களுக்கு இருக்க வெறுப்பு கிடையாது. எங்க தாய்மொழி மேல, எங்க கலாச்சாரத்து மேல, எங்க சுயமரியாதையை பாதுகாக்கிற ஒரு முயற்சின்னு சொல்லி பவன் கல்யாண் காதுல விழுற மாதிரி சும்மா பள்ளீர்னு வச்சு சொல்லியிருக்கிறா போல.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
ஆனா இது எல்லாம் பவன் கல்யாணுக்கு ஒன்றும் தெரியாமலாம் இல்லை. இவர் ஆரம்பத்தில் கட்சி ஆரம்பிச்ச காலத்துல பாஜக எதிர்த்து தான் அரசியலே செஞ்சாரு. அப்பெல்லாம் இவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா நாலு சைனிக தலைகணியை உள்ள வச்ச மாதிரி தான் பேசுவார். லட்டு கவலை லட்டு கவலை அந்த மாதிரி உனக்கு முட்டை கவலை அப்படின்னு பயங்கரமா பாஜகவெல்லாம் எடுத்து பேசுவா போல.
తీపి కబురు వస్తుంది, తీపి కబురు వస్తుంది అంటే రెండు లడ్డూలు ఇచ్చారు. ఏం నాయనా లడ్డూ తింటావా లడ్డూ తింటావా అని.
அதே மாதிரி இதே பவன் கல்யாண் இவர் கட்சி ஆரம்பிச்ச காலத்துல ஏன் 2017 கூட இந்தி திணிப்பு வந்து கடுமையாக எடுத்தாரு. கோ பேக் ஹிந்தி அப்படிலாம் கூட பேசுறவர். இப்படி கோ பேக் ஹிந்தின்லாம் பேசின இவரு இன்னைக்கு பாஜக ஆதரவால துணை முதலமைச்சர் பதவி கிடைச்சதுனால கூடிய சீக்கிரம் முதலமைச்சர் ஆயிரணும் அப்படின்ற ஒரு பதவி வெறியால சனாதன பெருமை பேசி சமஸ்கிருதம் பெருமை பேசி இன்னைக்கு இந்தி திருப்பி ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
அதனால இந்த பவன் கல்யாணுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த பாஜக கூட்டத்துக்குமே இந்த தமிழ்நாடு சொல்றது ஒன்னே ஒன்று தான். எங்களுக்கு தேவைப்பட்டா இந்தி மட்டும் இல்லை, இத்தாலியை கூட கற்றுப்போம். அதை விட்டுட்டு நீ ஹிந்தி கற்றுக்கிட்டே தான் ஆகணும், ஹிந்தி கற்றுக்கிட்டா தான் உனக்கு நிதி தருவோம் அப்படின்னு நீ திணிக்க ஆரம்பிச்சேன்னா நாங்கள் இனிக்க இனிக்க அடிப்போம். அதனால இந்த தமிழ்நாடு சொல்றது ஒன்றே ஒன்று தான், ஹிந்தி தெரியாது போட. ஓகே, இன்னைக்கு மசாலாவோட சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் வீடியோட ஸ்பெஷலாக வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பேட்டை மன்சு.
என்ன வடையா, மசால் வடை, மசால் வடைதாயா.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனம், சுகர் பலகீனம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக 26க்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.